சென்னையை அடுத்த ஊரப்பாக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஊரப்பாக்கத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இந்து மக்கள் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அக்கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ராம ரவிக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு குடியிருக்கும் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நன்றாக சிறப்பாக பணியாற்றி கொண்டு.
விட்டுருக்காரு அவரு.
ஏமா, நேத்தே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து.
இல்ல சார், இல்ல பதட்டமா சொல்றீங்க, நமக்கு இதெல்லாம் பழக்கம் கிடையாது.
மேலும் கட்சி அலுவலகம் என்ற பெயரில் சிலர் குடித்துவிட்டு தொந்தரவு செய்து வருவதாகவும் அந்த குடியிருப்பு வாசிகள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஒரு கட்சி ஆபீஸ்ல பத்து பேர் அதை டெவலப் பண்றதுக்கு பத்து பேர் வருவாங்க போவாங்க. எல்லாம் வந்த பிறகு நீங்க வராதீங்க நாங்க சொல்ல முடியுமா? கேட்டா அவங்க ஏன் ஏன்னா நான் அப்படியே விடுவேன் அப்படிங்கிறாங்க. இது எப்படி சார் இங்க இடத்துல ஒரு மாதிரி பண்ணலாம் அவரு?
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க இந்த இடத்துல?
இந்த இடத்துல எது தண்ணி அடிச்சுட்டு ஒரே பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வருவானுங்க ஒவ்வொருத்தரும். இங்க பாத்தீங்கன்னா அவர் விட்டது பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்னு அவர் சொன்னார். ரெண்டுக்கு பாத்தீங்கன்னா டெய்லி பத்து பேர் பாஞ்சு பேர் இருப்பானுங்க, மாத்தி மாத்தி இருப்பானுங்க. அப்படியே இங்கேயே குடிச்சிட்டு பீர் பாட்டிலு பிரியாணி போட்டில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போவானுங்க. யார் உட்காந்து க்ளீன் பண்றது? அவங்கள ஒண்ணுமே கேட்க முடியாது, சிரிச்சுக்கிட்டு போயிட்டோம். இந்த இடத்துல இப்ப நாங்க அந்த இடத்துல தான் துணி துவைக்கணும், சாமான் தேய்க்கணும். எப்படி பண்றது? நாங்க வீட்டுக்கு இஎம்ஐ கட்டிட்டு நான் வீட்டை விட்டு காலி பண்ணி போவா? எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் ஏதாவது என் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை அவங்க தான் சார் காரணம்.